ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, மூன்றில் ஒன்றை தொடச் சொன்னவுடன் என் குழந்தை உனக்கு பிடித்த ஒன்றை தொட்டுவிட்டாய் அல்லவா? உன்னை பற்றி உனக்கே தெரியாத ஒரு விஷயத்தை பற்றி இன்று இந்த வராகியானவள் சொல்ல வந்திருக்கின்றேன். நீ என்ன நினைக்கின்றாய்? நம்மை பற்றி நமக்கே தெரியாத விஷயம் என்னவென்று இருக்கின்றது? என்னை பற்றி எனக்கு எல்லாம் தெரியும் என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய். இருந்தாலும் உனக்கு ஒரு சிறு சந்தேகம், நம் அம்மாவிற்கு ஏதோ நம்மை பற்றி தெரிந்திருக்கிறது போல, அதனால் நம்ம வாக்கினை நாம் கேட்டு விடுவோம் என்று நினைத்து என் குழந்தை இங்கே வந்திருக்கின்றாய். உன்னை பற்றி உனக்கே தெரியாத ரகசியம் ஒன்று உன் அம்மாவிற்கு நன்றாக தெரிந்தது. இன்று அல்ல, நீ பிறக்கும் பொழுதே அது எனக்கு தெரியும். எது உன் வாழ்க்கை, நீ எப்படி இந்த வாழ்க்கையை வாழப்போகிறாய், உன்னுடைய எதிர்காலம் என்னவென்பது எனக்கு நன்கு அறிந்த ஒரு விஷயம் அல்லவா? நீ அதனை சில விஷயங்களில் மட்டுமே புரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அது உனக்கே ஒரு தெரியாத ரகசியமாக உனக்குள்ளே மறைந்து கிடக்கின்றது. அதை வெளிக்கொண்டு வர வேண்டிய நேரம் இப்பொழுது வந்துவிட்டதல்லவா? அதனால்தான் அம்மா உனக்கு அதனை தெரிவிக்க வந்திருக்கின்றேன். நீ இப்பொழுது இதை புரிந்து கொள்ளாவிட்டால் இந்த வாழ்க்கையில் நீ நிச்சயமாக தோற்று போய் விடுவாய் என்ற பயம் உனக்கு நிச்சயமாக வந்துவிடும். உனக்கு வந்ததோ இல்லையோ, உன் அம்மா எனக்கு வந்துவிட்டது. எதை பார்த்தாலும் பயம், எதற்கெடுத்தாலும் பயம், என்ன நடந்தாலும் ஒரே பதற்றம் என்கின்ற மனநிலையில்தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். செய்ய நினைக்கின்ற செயலை மன உறுதியோடு செய்ய நினைப்பதில்லை. உனக்குள் இருக்கின்ற பயம் உன்னை அதை செய்ய விடாமல் அடுத்து நிறுத்துகின்றது. எதற்கெடுத்தாலும் ஒரே பதற்றமாக இருக்கின்றாய். யார் உன்னை அமைதியாக இருக்கின்ற இடத்தில் கூப்பிட்டாலும் உடனே பதறி அடித்தது போல பயந்து விடுகின்றாய். காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய எண்ணங்கள் எதுவும் நேர்மறையானதாக இல்லை. எல்லாமே எதிர்மறையாக சிந்திப்பதனால்தான் இப்பொழுது உனக்கு இது போன்ற எல்லாம் தோன்றுகின்றது. ஏன் இப்படியெல்லாம் தோன்றுகின்றது என்கின்ற பயத்தினால் நீ இப்பொழுது இருந்து கொண்டிருப்பதனால் உனக்கு எதையுமே எதிர்கொள்கின்ற சக்தி இல்லாமல் என் குழந்தை மனதிற்குள் எந்நேரமும் ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி நீ நினைத்து கொண்டே இருக்கின்றாய். எதை பற்றியோ சிந்தித்து கொண்டே இருக்கின்றாய். ஏதேனும் ஒரு விஷயத்தை செய்ய தொடங்கும் பொழுது நீ நன்றாகத்தான் தொடங்கி விடுகின்றாய். வெற்றியை தொட்டு விடுவோம் என்று தான் நினைத்து தொடங்குகின்றாய். ஆனால் வெற்றியில் ஒரு சில சறுக்கல்கள் ஏற்பட்ட உடனே ஏன் நீ மொத்தமாக சறுக்கி விழுந்து விடுகின்றாய்? அது போன்ற ஒரு உணர்வினை நீ உணர்ந்து கொண்டு கொண்டிருக்கின்றாய். எல்லா விஷயங்களையும் தொடுவது என்பது அத்தனை எளிதானது கிடையாது என்பதனை நீ இன்னும் உணர மறந்து விடுகின்றாய். இது எல்லாவற்றிற்கும் காரணம் உனக்குள் இருக்கின்ற ஒரு ரகசியத்தை நீ உணர்ந்து கொள்ளாமல் இருப்பதுதான்.
அதை நீ உணர்ந்துவிட்டால் இவை எல்லாவற்றையும் தாண்டி நீ வெளியே வந்து விடுவாய். அது உனக்குள்ளேயே மறைந்து கிடக்கின்றது. நீ அது இருப்பது அறியாமல் தான் இது போன்ற செயலையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றாய். அந்த ரகசியம் என்னவென்று அம்மா சொல்கின்றேன், நன்றாக புரிந்து கொள். நமக்கு இப்படியெல்லாம் இருக்கின்றதா என்று பார்க்கின்ற அளவிற்கு தான் அந்த ரகசியம் இருக்கப் போகின்றது. நீ பிறக்கும் போதே உனக்கென்று எழுதி வைத்த விதியினை வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு முதலில் பயம் காட்டும். அதனால் ஆனால் கடைசியில் எல்லாவற்றையும் உடைத்து எறிந்துவிட்டு நீ தொடுவாய். இது முதலாவது ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம், இந்த வெற்றியினை தொடுவதற்கு உனக்குள்ளே எல்லா திறமைகளும் ஒளிந்து கிடக்கிறது. யாருடைய உதவியும் நீ ஒருபொழுதும் கேட்க மாட்டாய். யார் உனக்கு செய்ய உதவி செய்ய முன் வந்தாலும் அதை நீ விரும்பவும் மாட்டாய். இப்பொழுது இருக்கின்ற மனநிலை உனக்கு நிச்சயமாக இன்னும் சில நாட்கள் இருக்கப் போவது கிடையாது. ஏனென்றால் உதவியை கேட்டு கேட்டு தொலைந்து போயிருக்கின்றாய். சோர்ந்து போன நேரத்தில் கூட யாரும் உனக்கு கை கொடுத்ததில்லை. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் என் குழந்தை எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு வாழ்க்கையில் தேர்ச்சி அடையப் போகின்றாய். இனிமேல் யாருடைய உதவியும் உனக்கு தேவைப்பட போவதில்லை. நீயே அடிபட்டு மிதிப்பட்டு எல்லாரையும் கற்று தெரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய். நீ வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் இனிமேல் அத்தனை மிக பலம் வாய்ந்ததாக இருக்கப் போகிறது. நீ ஒருமுறை அம்மா சொல்கின்ற வார்த்தை உண்மையாக இருக்குமோ என்று சிந்திப்பாய். ஆனால் உன் பக்கத்து வீட்டில் இருப்பவரையோ உன் அருகில் இருப்பவரையோ தன்னுடைய ஊரில் இருப்பவரையோ சற்று நினைத்துப்பார். இத்தனை பேரும் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் கஷ்டங்கள் அனுபவித்து எதற்குமே உதவாவது போல தெரிந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இப்பொழுது அவர்களின் நிலைமை என்னவாக இருக்கிறது என்பதனை சற்று சிந்தித்து பார்க்கும்பொழுது, யாரெல்லாம் வாழ்க்கையில் முன்னேறவே மாட்டார்கள், இப்படியே தான் இருப்பார்கள் என்று நினைத்தார்களோ அவர்களெல்லாம் இன்று வாழ்க்கையில் நல்ல நிலையை தொட்டிருக்கின்றார்கள் என்றால் அவர்களுக்குள் இருக்கின்ற அந்த திறமைதான் அதற்கு காரணமாக இருக்க முடியும். வேறு எதையும் நாம் முக்கியமாக எடுத்துக்கொள்ள முடியாது. அவர்களின் முக அழகோ அவர்களின் உடல் வலுவோ எதுவாக இருந்தாலும் அவற்றையெல்லாம் சொல்ல முடியாது. எல்லாம் அவர்களின் மனமும் அறிவும் சார்ந்தது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கைதான் முதல் அச்சாரம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தன்னம்பிக்கையோடு எவன் ஒருவன் எவனுடைய உதவியும் பெறாமல் நிச்சயமாக வெற்றியை தொட்டுவிடலாம் என்று நினைக்கின்றானோ அவனால் நிச்சயமாக வெற்றியினை தொட முடியும். இந்த திறமை உனக்குள் இருக்கிறது என்பதை தான் அம்மா மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
நீ நினைத்ததை அடையப் போகின்ற நேரம் வெகு தொலைவில் இல்லை. நீ ஆசைப்பட்ட இலக்கை அடைய வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டது. உனக்கு தெரியாமல் உனக்கு இருக்கின்ற ரகசியம் இதுதான். உன்னுடைய திறமை உனக்குள்ளேயே புதைத்து கிடக்கின்றது. அந்த திறமையை வெளிக்கொண்டு வந்து விட்டால் என் குழந்தை நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற பயத்தினை நீயே விரட்டி அடித்து விடுவாய் என்றால் என்னவென்று கேட்கின்ற அளவிற்கு வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல திருப்பங்கள் ஒன்றினை நீ சந்தித்து விடுவாய். நான் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து விடுவேன். பிடித்தவர்களின் வார்த்தைகளை விட செயல்கள் உணர்த்திவிடும் அவர்கள் மனதில் நீ எங்கே இருந்து கொண்டிருக்கின்றாய் என்று. ஏனென்றால் யார் எப்பொழுது எப்படி நடந்து கொள்வார்கள் என்பது அவர்கள் மனதை பொறுத்தது தானே. உனக்கு தெரிந்த எல்லோரும் வெளியில் எப்படி வேண்டுமானாலும் பேசிவிடலாம். ஆனால் அவர்களுக்கு ஆழ்மனது என்ற ஒன்று இருக்கின்றதல்லவா? அது என்ன சொல்கின்றதோ அதை அவர்கள் செய்வார்கள். அப்பொழுது நீ அதனை புரிந்து கொள்ளாமல் என் குழந்தை நீ நேர்மையாக இருப்பது என்பது சவாலானதுதான். அதிலும் வறுமையாக இருக்கும்பொழுது அதில் நேர்மையாக இருக்க வேண்டும் என்பது சவால் கிடையாது, அது ஒரு சாதனை. நீ நேர்மையை கடைபிடித்தால் உன்னை இந்த வராகியானவள் கைக்குள் பிடித்து கொள்வேன் என்பதனை நீ மறந்துவிடாதே. நீ இந்த ஒன்றை மட்டும் எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். இது உனக்குள் இருக்கின்ற திறமையை கொண்டு வருவதற்கு முக்கியமான நேரமாக இருக்கும். மிகப்பெரிய தூண்டுகோலாகவே இருக்கும். என் குழந்தை, உன் மீது உண்மையான அன்பு வைத்திருக்கின்ற அவர்கள் முன்னிலையில், உன்னுடைய நண்பர்கள் முன்னிலையில் நீ உண்மையான அன்பினை காட்டு. முன்னால் ஒரு புதியவர் இருக்கிறார் அல்லது உன் வயதிற்கு மூத்தவர் இருக்கிறார் என்றால் அவருக்கு உன்னுடைய பணிவினை காட்டு. எதிரில் எதிரி நிற்கிறான் என்றால் அவனுக்கு உன்னுடைய துணிவினை நீ வெளிக்காட்ட வேண்டும். நீ எத்தனை துணிந்தவன் என்பதனை அவனுக்கு அதை புரிய வைக்க வேண்டும். அதே சமயத்தில் ஒரு துரோகி உன் முன்னால் நிற்கிறான் என்றால் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அவன் முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதைதான். நீ வாழ்ந்து காட்டுவதற்காக பிறந்த குழந்தை ஒருபோதும் தேய்ந்து ஒரு மூலையில் நீ அமர்ந்து விடாதே. என் குழந்தையே, உனக்கானவற்றை நிச்சயமாக நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ உன் மனதிற்குள் ஆணித்தனமாக உன்னுடைய வாழ்க்கையை நான் பார்த்து கொள்வேன் என்பதை பதிய வைத்துக்கொள். இந்த வாழ்க்கை உனக்கு இன்னும் என்னவெல்லாம் சொல்லித்தரப் போகின்றதோ அவையெல்லாம் உன்னுடைய திறமைக்கு கிடைக்கப் போகின்ற மிகப்பெரிய பரிசாக மட்டுமே தான் இருக்கக்கூடியது. உனக்கு கிடைக்கின்ற அந்த அனுபவத்தை வைத்து உன்னுடைய மனதிற்குள் கிடைக்கின்ற திறமையை நீ வெளிக்கொண்டு வரப்போகின்ற நேரம் வந்துவிட்டது. உனக்கு தெரியாதது, உன்னால் முடியாதது என்று ஒருபோதும் இனி உன்னால் சொல்லிவிட முடியாது. இப்போது என் குழந்தைக்கு எல்லா விஷயங்களும் தெரிந்துவிட்டது அல்லவா?
இனிமேல் என் குழந்தை ஒரு நாளும் இது போன்ற வார்த்தைகளை உன் வராகியானவள் முன் பயன்படுத்த மாட்டாய். என்னுடைய ஆசீர்வாதங்களை நீ முழுமையாக பெற்றிருக்கின்ற என்னுடைய குழந்தை, வாழ்க்கையில் உனக்கானது எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து நிச்சயமாக நான் சேர்ப்பேன். நமக்கானதை நம் தாயானவள் கொடுப்பாள் என்ற நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அந்த நம்பிக்கையை ஒருபொழுதும் கைவிட்டு விடாதே. நீ நினைத்ததையெல்லாம் நிச்சயமாக உன்னுடைய திறமையை கண்டு நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்கி கொண்டிருக்காதே, எதை நினைத்து வருந்தி கொண்டிருக்காதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு எப்பொழுதும் நல்லதாக மட்டுமே தான் நடத்தி கொடுப்பேன். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். உனக்கானவற்றை நிச்சயம் நான் நடத்தி தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.